பேண்டிஸ் உங்களுக்கு தேர்ட்டி ருபீஸ்ல இருந்து ஜாக்கி கிடைச்சிட்டு அஞ்சு ரூபாய்க்கு இந்த டிஷர்ட் கிடைக்குதுங்க. Opening offer Sri Senthur Tex.
பாருங்க, வெல்வெட் ப்ளவுஸ் யாருக்குமே கொடுக்காத விலைக்கு தரேன் நான்.
ம் ம் எவ்வளவு கொடுக்குறீங்க?
முப்பத்தி ஆறு ரூபா.
ஓ
இது ஒரு மீட்டரே வந்து நாற்பது ரூபா தான் வரும்.
ம் Forty rupees.
Forty rupees ஒரு மீட்டரே தான்.
ம் சாஃப்ட் மெட்டீரியல்.
மெட்டீரியல்
சரி. ஆ
கார்பனைஸ்.
டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க, செம்மையா இருக்குது. ஹலோ ஹாய் மக்களே, வணக்கம். Welcome to Madurai Tamizhachi. இன்னைக்கு நம்மளுடைய Madurai Thamilachi சேனல்ல நம்ம மதுரையில தீபாவளிக்காக புதுசா ஓப்பன் ஆயிருக்கக்கூடிய செம்மையான தரமான ஒரு கட் பீஸ் சென்டர்ல தாங்க வீடியோ வரப்போகுது. ஸ்ரீ செந்தூர் டெக்ஸ். இந்த கடையில வந்து பாத்தீங்கன்னா A to Z items cut பீஸ்ல உங்களுக்கு இறக்கிருக்காங்க. பிளவுஸ் பிட்டு, கைலி, அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்ஸ் ஐட்டம் வெரைட்டிஸ் எல்லாமே இங்க கிடைக்குது. So A to Z varieties கிடைக்கக்கூடிய இந்த கடை மதுரையில எங்க புதுசா ஓப்பன் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம நாச்சியார்ஸ் எல்லாமே தாண்டி விளக்குத்தூண்ல ஸ்ட்ரைட்டா வரும்போது பள்ளிவாசல் இருக்கும். சேட்டு பள்ளிவாசலுக்கு அப்படியே எக்ஸாக்ட் ஆப்போசிட் சந்துக்குள்ள நுழைஞ்சதுமே ரைட் சைட்ல டீ கடை இருக்குங்க. டீ கடைக்கு பக்கத்து கடை ஃபர்ஸ்ட் கடையே நம்மளுடைய செந்தூர் டெக்ஸ் தான். ஸோ பள்ளிவாசல் பள்ளிவாசலுக்கு ஆப்போசிட் சந்து, சந்துக்குள்ள நுழைஞ்சதுமே ரைட் சைட்ல வலது பக்கம் மொத கடை ஸ்ரீ செந்தூர் டெக்ஸ். இவங்களோட எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் தான் நீங்க பார்க்க போறீங்க.
நம்ம கிட்ட A to Z blouse piece எல்லாமே இருக்கு. லைனிங் இருக்கு, லைனிங் ஃபுல் பீஸ் இருக்கு, ஒரு மீட்டர் பிட்டு இருக்கு,
ஒரு மீட்டர் பிட்டு எண்பது பாயிண்ட் எல்லாமே இருக்குங்களா?
ஒரு மீட்டர் இருக்கு, எண்பது இருக்கு, பாலி வாயில் இருக்கு, ஃபுல் வாயில் இருக்கு, டிப்டாப் இருக்கு, லெமன் கூல் டிப்டாப் இருக்கு, ஆரி ஒர்க்கு ப்ளவுஸ் இருக்கு, கலம்கரி இருக்கு, அக்கோபா ப்ளவுஸ் இருக்கு, பட்டர் சில்க் இருக்கு, ஜாஸ்மின் ஜாஸ்மின் சில்க் இருக்கு.
ம் ம் ஓகே.
இப்போ புதுசாக காஞ்சி சில்க்குன்னு இருக்கு, அது இருக்கு.
ம்
எல்லா ப்ளவுஸ் பீஸ் எல்லாமே நிறையா இருக்கு நம்ம கிட்ட.
ஓகே.
எல்லாம் ஹோல்சேல் ரேட்டுக்கு தான் நாங்கள் தருவோம். மினிமம் ஹோல்சேல் ரேட்டுக்கு ரீட்டைல்லையும் கொடுப்போம் நாங்கள்.
ஹோல்சேல் ரேட்டுக்கே ரீட்டைல கொடுக்குறீங்களா? ஓகே.
எல்லா குறைஞ்சது நீங்கள் மினிமம் ஒரு ஃபைவ் பீஸ் டென் பீஸ் சொன்னீங்கன்னா கொரியர் மூலியமாக நாங்கள் அனுப்புவோம்.
ம் அஞ்சு பீஸ் எடுத்தா ஹோல்சேல் ரேட் அப்ப.
எத்தனை அஞ்சு பீஸ் எடுத்தாலும் ஹோல்சேல் ரேட்டு தான், ஐநூறு பீஸ் எடுத்தாலும் ஹோல்சேல் ரேட்டு தான் நாங்கள் கொடுப்போம்.
ஓகே.
நாங்கள்
ஒன் ரெண்டு பிட் எடுக்கிறவங்களுக்கும் அதே ரேட்டு தானா?
வாங்க, ஒன் நீங்கள் மொத மொதல் வரீங்க வாங்க, உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு நீங்கள் எத்தனை பிட்டு எடுத்தாலும் ஹோல்சேல் ரேட்டுக்கே நாங்கள் மொத்தமாகவே நாங்கள் கொடுக்குறோம்.
Wholesale rate. Okay ஓகே.
நாங்கள்
நான் கலெக்ஷன் பார்த்துருவோமா?
நிறையா கலெக்ஷன் இருக்குது, காட்டுறேன் பாருங்கள்.
ஓகே.
எங்கே நீங்கள் எங்கேருந்து நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணாலுமே உங்கள் ஊருக்கு நாங்கள் கொரியர் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருவோம் நாங்கள்.
ம் ஆனா கொரியர்ல எடுக்கிறது குறைஞ்ச அஞ்சு பீஸ் எடுக்கணும்ன்றீங்க.
ஆமாம், கொரியர் நீங்கள் சார்ஜ் கொடுக்க ஒரு அஞ்சு பீஸ் பத்து பீஸ் எடுத்தால் தான் உங்களுக்கு கொஞ்சம் லாபமாக இருக்கும்.
ம் அப்பதான் அவங்களுக்கு லாபம்.
ஒரு பிட்டு ரெண்டு பிட்டு எடுக்கிறதுக்கு நீங்கள் கொரியர் கொடுத்து எடுக்க முடியாது.
ஆமா, ஏன்னா ஒரு பிட்டெல்லாம் வந்து ஒரு நூறு கிராம் கூட வராதுங்க. உங்களுக்கு தான் காசு வேஸ்ட், அதுக்கு தான் சொல்றாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. அதே மாதிரி நவராத்திரி குழுக்கு ஜாக்கெட் பிட்டு வச்சு கொடுக்கறதெல்லாம் இருக்குது.
ம்
ஜாக்கெட் பிட்டு வந்து இருபத்தஞ்சு ரூபால இருந்து ஸ்டார்டிங்கில் இருக்குது.
ம் ஓகே. இருபத்தஞ்சு ரூபாய்க்கு என்ன ஐட்டம் கொடுக்குறீங்க?
எண்பது பாயிண்ட் இருக்குது, இருபத்தஞ்சு ரூபால ஒரு மீட்டர் இருக்குது, முப்பத்தஞ்சு ரூபால முப்பத்தஞ்சு, நாற்பது, முப்பத்தெட்டு, ஐம்பது, ஐம்பத்தி ரெண்டு எல்லா ரேஞ்சிலையுமே நம்ம கிட்ட இருக்குது.
ம் ம்
நீங்கள் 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 இதை பார்த்துட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு கூட நீங்கள் எனக்கு சொல்லலாம்.
நவராத்திரி கொலுக்காக ஸ்பெஷலா உங்களுக்கு ஹோல்சேல் விலையில ரீட்டைல் ஐட்டம்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு நாலஞ்சு பிட்டு கொடுக்கணும்னு ஆசைப்படுவீங்க, உங்களுக்கு கூட நீங்க வந்து பிட்டு ஹோல்சேல் ரேட்லயே கிடைக்குங்க.
நீங்கள் நவராத்திரி விட்டு வச்சு கொடுக்குறதுக்கு எண்பது பாயிண்ட் இருபத்தஞ்சு ரூபால இருந்து எங்களுக்கு ஸ்டார்டிங்கில் இருக்குது. இருபத்தஞ்சு, முப்பது, முப்பத்தஞ்சு, நாற்பது, நாற்பத்தஞ்சு, ஐம்பது, அறுபது, எழுபது எல்லா ரேஞ்சிலையும் இருக்குது. ஒரு மீட்ரு வந்து முப்பத்தஞ்சு ரூபால இருந்து ஸ்டார்டிங்கில் இருக்குது. எல்லா விலையில இருக்குது. முப்பத்தஞ்சு, நாற்பது, ஐம்பது எல்லா விலையிலையும் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் நல்லா பார்க்கலாம்.
ஓகே
ஃபோன்லேயே நீங்கள் வீடியோ கால் வேணும்னா வீடியோ கால் பண்ணி கூட நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் ஆர்டர் கொடுக்கலாம்.
ஓகே, இந்த மாதிரி ஃபுல் பீஸ் வேணா எடுத்துக்கலாம்.
ஃபுல் பீஸ் வேணா இருக்குது, எல்லாமே இருக்குது. அதே மாதிரி வீட்டில் வச்சு டெய்லரிங் ஷாப் பண்ணுறவங்க, வீட்டில் டெய்லரிங் கடை வச்சுருக்கோங்க, லைனிங் பீஸு இதை மாதிரி கேட்டால் ஹோல்சேல் ரேட்டுக்கே நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம்.
ம் ஓகே. ம்
இந்த மாதிரி ஃபுல் ஃபுல் பீஸாக வரும்.
ம்
இங்கே பாருங்கள், எல்லா இடத்துலையுமே கலர்ஸ் நிறையா வரும்.
ம்
எனி கலர் சொன்னீங்கன்னா நாங்கள் பேல் டு பேலாக நாங்கள் அமுச்சு வச்சுருவோம் உங்களுக்கு.
ஓகே,
இந்த பாருங்க,
குவாலிட்டி எல்லாம் மகிமா தான், நல்ல குவாலிட்டி.
குவாலிட்டி மகிமா சோம்பேறி எல்லாமே இருக்கு.
ம் ஓகே.
ரேட்டு நாம் யாருக்கு கொடுக்காத ரேட்டு தான் நாங்கள் கொடுக்குறோம் நாங்கள்.
ம் ஓகே, அடுத்த ஐட்டம்னா?
அடுத்த ஐட்டம் வந்து நீங்கள் வந்து பிளைன் பாலிவைல் கொடுக்குற இதுலேயே வந்து நாங்கள் வந்து டிசைன் ப்ளவுஸும் நாங்கள் கொடுக்குறோம் நாங்கள்.
ஓகே.
இந்த மாதிரி பாருங்கள், இதெல்லாம் கலம்கரி காட்டன் தான்.
ம் ஓகே. ம் ம் ம்
ஒரு மீட்டர் பிட்டு தான் இது வந்து உங்களுக்கு. இந்த பாருங்க, ஏ சார்ட்டு பி சார்ட்டு இந்த மாதிரிலாம் வரும்.
ஓகே, டிசைன் நிறைய இருக்கானே கலம்கரியில.
ஒரு மீட்டர் இங்கே பாருங்க, கம்பெனி ஐட்டம் தான். ஏகப்பட்ட டிசைன் இருக்கு. இங்கே பாருங்க, இதை தெரியுதா பாருங்க.
ஓகே, சூப்பரா இருக்கே. ம்
இது ஒரு மீட்டரே ஐம்பது ரூபாய் தான்.
ஐம்பது ரூபா ஒரு மீட்டர் ஐம்பது ரூபாயா? என்ன சொல்றீங்க?
ஒரு மீட்டரே ஐம்பது ரூபா தான்.
சரி, வீடியோல சொல்ற ரேட்டு தானே கடைக்கு வந்தாலும் சொல்லுவீங்க.
ஆ இதுல இருக்கு ஐம்பது ரூபால இருக்கு. அது இது கலம்கரி காட்டன், இது காட்டன் வந்து ஐம்பது ரூபால இருந்து நூத்தி அஞ்சு ரூபா வரை இருக்கு.
ம் ம் ஓகே.
ஐம்பது, அறுபது, எழுபது எல்லா ரேஞ்சிலையும் வெரைட்டிஸ் வரையா இருக்கு.
ஆ, எல்லா ரேஞ்சிலையும் இருக்கு.
அதே இதுல இது பாருங்க, எழுபத்தி எட்டு ரூபா வரும் இது ஒரு மீட்டரு.
ம் எழுபத்தெட்டு ரூபா. ம் ஓகே. ம்
அதே இதுல இது பாருங்க,
கலாம்கரியிலே நிறைய வச்சிருக்கீங்க, குவாலிட்டி வைஸ் டிசைன் வைஸ்.
தொண்ணூறு ரூபா வரும்.
தொண்ணூறு ரூபா.
அதே மாதிரி இதுல நிறைய குவாலிட்டி வைஸ்ல இருக்கு. தொண்ணூறு ரூபா, தொண்ணூத்தஞ்சு, நூறு எல்லா ரேஞ்சில இருக்கு.
ஆ ஓகே. ம்
ஆனா நீங்க என்ன, நீங்க கலம்கரி காட்டன் ஐம்பது ரூபால தான் நீங்க சொன்னீங்கன்னு சொல்லுவீங்க.
ம் ம்
ஐம்பது ரூபாலையும் இருக்கு, எழுபத்தெட்டு ரூபாலையும் இருக்கு, தொண்ணூறு ரூபாயில இருக்கு, நூத்தி இருபது ரூபாயில இருக்கு.
ஓகே, தொண்ணூறுவால இருக்கு. ஓகே, எந்த ரேட் வேணுமோ உங்களுக்கு வேண்ட ரேட்டை நீங்க வாங்கிக்கலாம்.
நீங்க குறைஞ்சது மினிமம் ஒரு அஞ்சு பிளவுஸ் பத்து பிளவுஸ் நீங்க கொரியர் கேட்டாலும் அனுப்புவோம். நூறு பிளவுஸ் ஆயிரம் பிளவுஸ் கொரியர் கேட்டாலும் நாங்க அனுப்பிச்சு வச்சிருவோம். எல்லா ஊருக்கும் ஒரு ஆரி சர்வீஸும் பண்ணி கொடுக்குறோம், கொரியரும் பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே ஓகே ஓகே. கடையோட கஸ்டமர் ஃபீட்பேக் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஒரு கஸ்டமர் நான் கொடுக்குறேன்ப்பா ஃபீட்பேக்னு அவங்களே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஹாய் அக்கா, வணக்கம். எங்க இருந்து வரீங்க?
நாங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து வரோம்.
ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து இங்க பிளவுஸ் பிட் எடுக்கிறதுக்காண்டி வந்தீங்களா இல்ல என்ன?
இல்லை, ப்ளவுஸ் பிட் எடுக்கிறக்காண்டி தான் வந்தோம். நாங்கள் வேற ஒரு கடைக்கு வந்தோம்.
ஆ சரி. ஆ
அப்புறம் அண்ணன் வந்து இது நாங்களும் ஹோல்சேல் ரேட்டு தான் அப்படின்னாங்க. நாங்கள் எடுக்க வந்து ஒரு ரெண்டு மூணு பீஸ் தான் எடுக்க வந்தோம்.
ஆ ஆ
ஆனால் வந்து எங்களுக்கு பிடிச்சது நல்லா குவாலிட்டியாகவும் இருந்துச்சு. அதனால் நாங்கள் எடுத்துக்கிட்டோம்.
ஆ
பத்து பீஸ் எடுத்துட்டோம்.
பத்து பீஸ் எடுத்துட்டீங்க.
நல்லாயிருக்கும்,
ரெண்டு பிட்டு எடுப்போம்னு அந்த இடத்துல பத்து பீஸ் எடுக்கிற அளவுக்கு இருக்கு. ஆ
வியாபாரத்துக்கும் நல்லா இருக்குன்றதை நாங்கள் இது பண்ணுறோம்.
ஆ சரி சரி சரி.
நல்லா இருக்கு. அண்ணே க கம்மி பண்ணி தான் போடுறாங்க.
ம் ஆ
நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து எடுத்து பாருங்கள், அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சா எடுத்துக்கலாம்.
ஓகே. யதார்த்தமா வந்து புடிச்சு போய் எல்லாரும் எடுங்கன்றீங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக
சூப்பர் சூப்பர்க்கா, பரவாயில்ல. அங்கிருந்து வந்து யதார்த்தமா எடுத்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. கஸ்டமர் சர்வீஸ் எப்படி பண்ணி கொடுக்குறாங்க?
நல்லா இருக்கு. சூப்பராக பண்ணுறாங்க அண்ணன்.
ஆ
நல்லா இது இந்த இது எடுங்கக்கா, இது வந்து இது கம்மியான ரேட்டு, இதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்றதெல்லாம் சொல்கிறாங்க.
ஆ ஓகே.
ஆனால் நல்ல குவாலிட்டியாக தான் இப்போ எடுத்து கொடுத்துருக்காங்க.
ம் ஆ ஓகே.
அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டும் கம்மி பண்ணி தான் கொடுத்துருக்காங்க.
எல்லா ரேட்லயும் இருக்கு. இந்த ஐட்டம் இப்படி இருக்கும், இது வேணா இப்படி எடுத்துக்கோங்க, இல்ல இதை கூட எடுத்துக்கோங்க, நல்லா குவாலிட்டியா சொல்லியே விக்கிறாங்க எதுனாலும்.
ம், நல்லா சொல்லியே விற்கிறாங்க அண்ணன், நல்லா பண்ணி கொடுக்குறாங்க.
ஆ ஓகே. ஆ ஓகேக்கா.
கண்டிப்பாக வரவங்க இந்த கடையை வந்து ஒரு தடவை விசிட் பண்ணிட்டு போங்க.
ம் ரேட் சீப்பா இருக்கா?
ஆ, பிடிச்சிருக்கு, கண்டிப்பாக பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கா உங்களுக்கு ஐட்டம்ஸ்லாம்? ஓகே. பிட்டுனாலுமே டிசைன் எப்படி இருக்கு? நல்லா வச்சிருக்காங்களா பிளவுஸ் பிட்லாம்?
டிசைன்லாம் சூப்பராக இருக்குது, நல்லாவே இருக்குது எல்லாமே.
ஆ
நம்ம சேல்ஸ் பண்ணாலுமே நல்லா வியாபாரம் ஓடும்.
Okay okay okay. நீங்க சேல்ஸுக்கு எடுக்க வந்தீங்களா இல்ல ரெண்டு பிட்டு யூஸுக்கு தானா?
இல்லை, நாங்கள் வீட்டுக்கு தான் எடுக்கிறக்காண்டி வந்தோம்.
ஆனா இப்ப சேல்ஸ் பண்ற ஐடியாவுக்கு மாறிட்டீங்க.
சேல்ஸ் பண்ண. ஆமாம், கண்டிப்பாக
சரி சரி, அதான் கேட்கவே இல்லையே, என்னடா சேல்ஸை பத்தியே பேசுறீங்களேன்னு யோசிச்சேன். சரி ஓகே, நல்லபடியா எடுத்து நீங்க சேல்ஸ் கூட பண்ணுங்க.
கண்டிப்பாக.
தீபாவளி வியாபாரம் நல்லா போகட்டும். சரிங்களா?
நல்லா அண்ணே நல்லா இது பண்ணுறாங்க.
ஆ ஆ ஓகே.
நீங்கள் வந்து ஒரு தடவை விசிட் பண்ணுங்க எல்லாருமே.
இவங்க பேசுறத பார்த்துட்டு யாரு காசு கொடுத்து பேச வச்சாங்களோ நினைப்பீங்க. கிடையவே கிடையாதுங்க. இவங்க ரெண்டு பிட்டு எடுக்க வந்தவங்க நம்ம வீடியோ எடுக்க வரையில. இங்க பாருங்க, இதுதான் அவங்க எடுத்திருக்கக்கூடிய, இவங்க தான் அதை எடுத்திருக்காங்க.
இந்த வச்சிருக்கோம் நாங்கள் ப்ளவுஸ் பீட்லாம் வச்சிருக்கோம்.
பத்து பிட்டு எடுத்திருக்காங்க. அது போக ரெண்டு பிட்டு ஒருத்தவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்கு எடுத்து வச்சிருக்காங்க. ஓகேவா? ஓகே, செம்ம ரிவ்யூ கொடுத்துருக்கீங்கக்கா, thanks.
பாருங்க,
ம்
இது வந்து ஆன்லம் காட்டன். இது வந்து பியூர் காட்டன்.
ம்
இது வந்து
ம் ஓகே.
இந்த இந்த டீச்சர் ஸ்டாஃபு எல்லா ஸ்டாஃப்புமே வந்து செட்டிநாடு காட்டன் மேட்சிங்க்கு இதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் காட்டன் தான்.
இந்த செட்டிநாடு காட்டன் சேலை, ஆண்டிப்பட்டி காட்டனுக்குலாம் மேட்சிங்க்கு. ஆ ஓகே.
இது வந்து இதெல்லாம் துணி வந்து பிராண்டட் ஐட்டம், காட்டன், ஹேண்ட்லூம் காட்டனு.
ம் சூப்பரா இருக்கு. ம் ஓகேண்ணா.
இது மதுரையில் எங்கேயுமே இருக்காது. இந்த இந்த காட்டன் பிராண்டட்லாம் நிறைய இருக்கு பாத்தீங்களா?
ஆமா, இந்த டிசைன்லாம் நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம், நம்மளுமே பார்த்ததுல.
இதுல எல்லாமே கம்பெனி ஐட்டம் தான்.
ஆ ஓகே.
ஒரு கெட்டுக்கு பத்து பீஸ் வரும்.
ம் ம்
லைட் கலர் வரும், இந்த மாதிரி டார்க் கலர் சார்ட் வரும்.
ம் டார்க் சார்ட் இப்பதாங்க அந்த கஸ்டமர் வந்து இருந்த எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்க.
இதை பாத்தீங்களா? இந்த மாதிரி
பத்து பிட்டை இதுல எடுத்துட்டு போனாங்க.
இந்த பாத்தீங்களா? இந்த இந்த டார்க் கலர் இருந்துச்சு, எடுத்துட்டு போயிட்டாங்க.
ஆமா.
கெட்டு கெட்டா எடுத்துட்டு போயிடுவாங்க அவங்க.
ம் ஓகே. இதெல்லாம் அந்த குஜிலி நைட்டி வரும் பாத்தீங்களா, அந்த மாதிரி டிசைனா இருக்கு.
அது துணியெல்லாம் நல்லா இருக்கும்.
ஆ ஓகே.
காட்டன் பேசிக் இது எல்லாமே நல்லா இருக்கும்.
ம்
இந்த மாதிரி பாருங்க.
இது என்னது?
இது வந்து ஜக்காடு
ஜக்காடு. ஆ ஜக்காடுல டிசைன் நிறைய வச்சிருக்கீங்களா?
ஆ எண்பது இருக்கு, ஒரு மீட்டர் இருக்கும்.
ஓகே. பிட் ரேட்டு?
இந்த பாருங்க, இதை பாருங்க.
ம்
இது ஜக்காடு வந்து உங்களுக்கு எண்பது பாயிண்ட் வந்து ஐம்பத்தஞ்சு ரூபா வரும்.
ம்
ஐம்பத்தஞ்சு ரூபா. இது துணி நல்லா இருக்கும். கலர் ஃபெசிலிட்டிலாம் பாருங்க.
ம் ஓகே, சூப்பரா இருக்கு.
இதை பாத்தீங்களா?
ம் Dark chart, light chart, design wise எல்லாமே இருக்குங்க. எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம்.
எல்லாமே இருக்கு.
நீங்க எடுக்கிறதா.
அதுல ஒரு மீட்டரும் இருக்கும். இங்க பாருங்க, ஒரு மீட்டர் வந்து விலை கூட.
ஓகே. ம் ம் ம்
இங்க பாருங்க, நீங்க மற்ற மற்ற விளம்பரம் பண்ணுவாங்க எல்லா கடையிலையும், இருபது ரூபாய்க்கு பிட்டு முதல் நாற்பது ரூபாய்க்கு பிட்டு அப்படி இப்படின்ட்டு.
ம் ம்
நம்மெல்லாம் அப்படிலாம் இல்லை, குவாலிட்டி தான் நம்ம கிட்ட கஸ்டமர் தேடி வராங்க.
ஓகே. ம்
விளம்பரத்துக்காண்டி ரேட்டு கம்மி பண்ணி சொல்லுவாங்க. ஆனா அங்க நீங்க போனீங்கன்னா விளம்பரம் விளம்பரம் பண்றதுக்காண்டி கேட்டா அந்த ப்ளவுஸ் இல்லை அப்படின்ட்டுவாங்க.
ம் ம்
இது பாத்தீங்களா, இது ஒரு மீட்டர். இது
ஓகே,
இங்க பாருங்க, அந்த ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க.
நல்லா ஷைனிங்காக இருக்கு. சில்க் காட்டன் ஐட்டமா ஜக்காடா?
ஜக்கார்டு, டிஷ்யூ ஜக்கார்டு. இது வந்து
ஜக்கா, டிஷ்யூ ஜக்காடு. ஓகே, செம்மையா இருக்குங்க. ஷைனிங் சூப்பரா இருக்கு பாருங்க. நல்லா பத்தடி தூரத்துல கூட ஷைன் ஆகும் போல இருக்கு, அந்த மாதிரி இருக்கு.
கலர் நிறைய வரும்.
சேலை விட லுக்கா இருக்கு, டிஷ்யூ சில்க் மாதிரி. Okay, super nice. Colours எல்லா கலர்ஸுமே இருக்கு.
எல்லா கலர்ஸ் அவைலபிளா கொடுக்கலாம்.
ஓகே. ம் நல்லா இருந்துச்சு அந்த பெட்டு. அடுத்து என்ன காமிக்க போறீங்க?
அடுத்து இது பாருங்க, செல்ஃப் டிசைன் இப்ப புதுசா வருது பாருங்க.
ம்
இது வந்து செல்ஃப் டிசைன் தெரியுதா உங்களுக்கு?
ம் சூப்பரா இருக்கேண்ணா. ம்
இங்க பாருங்க,
கலர்லாம் செம்மையா இருக்கு, அருமையான கலரா இருக்கு.
எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வரும்.
ம்
இந்த பாருங்க, இதுக்கு வந்து லைனிங்லாம் தேவையில்லை.
நல்லா இருக்கு, நச்சுன்னு இருக்கு. ஆமா, துணியே வேற லெவல்ல இருக்குங்க. லைனிங்லாம் உங்களுக்கு தேவையே கிடையாது. நல்லா இருக்கு துணி, சூப்பரா இருக்கு.
ஒரு மீட்டர் லைட் கலர் வரும், டார்க் கலர் வரும்.
ம் ஓகே.
இங்க பாருங்க
ம் சூப்பரா இருக்கு. நைஸ் கிளாத்துங்க. இதுக்காண்டே இந்த செல்ஃப் டிசைன் எடுக்கலாம்.
எப்படி இருக்கு பாத்தீங்களா?
நச்சுன்னு இருக்கு. நல்லா வெல்வெட் ப்ளவுஸ் மாதிரி லுக்கா இருக்குது. சூப்பரா இருக்கு.
கெட்டு கெட்டா வரும்.
இங்க பாருங்க, செமையா இருக்கு, சூப்பரா இருக்கு. Okay, super super. இது நல்லா எடுக்கலாம். இதுக்காண்டியே நீங்க வந்து எடுக்கலாம். செல்ஃப் டிசைன் உண்மையிலே செம்மையா இருக்குங்க. வெல்வெட் மாதிரி லுக்கு கொடுக்குது. எந்த சாரிக்கு வேணாலும் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். அதுலயும் இந்த லைட் கலர் பேஸ் எல்லாம் அல்டிமேட் அட்டகாசம், சூப்பரா இருக்குது. ஓகே, இது என்னன்னா அக்கோபாவா?
இது வந்து அக்கோபாங்க.
ஓகே.
இந்த பாருங்க, இது அக்கோபா. இது வந்து அக்கோபா கலர் கலரா வரும்.
ஆ நல்லா இருக்கு டிசைன். நல்ல அந்த ஒரு ஃப்ளோரல் எம்ப்ராய்டரி பேட்டர்ன் போட்டு அக்கோபா சூப்பரா இருக்கு, வித்தியாசம்.
இங்க பாருங்க,
ம் இதை பாருங்க, டார்க் கலர் ஷர்ட்டா?
ஒரு மீட்டர் இது Dark colour.
Okay, நல்லா ஹெவி குவாலிட்டி தானே?
இது பியூர் ஹெவி குவாலிட்டிங்க.
பக்காவா இருக்குமா?
அது கிளாத் பாத்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு.
எப்படி இருக்கும்? ம் ம் நல்லா இருக்கு. ஓகே.
நீங்க ஒரு தடவை எடுத்தாலே அடுத்தடுத்து வந்து நம்ம கிட்ட ரெகுலரா வந்து எடுப்பீங்க.
ம் ஓகே, ப்ரைஸிங் எப்படி கொடுக்குறீங்க?
இதுதான் எங்களுக்கு வேணும்னு நீங்க கேட்பீங்க.
ம் ஓகே.
நீங்க இதெல்லாம் அக்கோபாலாம் கலர் கலரா செட்டு செட்டா வரும்.
ம்
இது வந்து
ஓகேண்ணா, ப்ரைஸ் எப்படி கொடுக்குறீங்க?
இது அக்கோபா வந்து உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வரும் ஒரு piece.
Okay, dark chart light chart ரெண்டுமே இருக்கு.
Dark chart, light chart.
Okay, ஒரு பீஸ்னாலும் உங்களுக்கு கொரியர் அனுப்பிடுவாங்க. ஆனால் நீங்கள் ரெண்டு மூணு பிட்டு எடுத்துக்கோங்க, அதான் உங்களுக்கு நல்லது.
நீங்க ஹோல்சேல் ரேட் தாங்க நாங்க சொ சொல்றோம். இதெல்லாம் நீங்க வெளியே போய் எடுத்தீங்கன்னா ஒரு மீட்டர் இரநூறுபா வரும்.
ஓகே. ம்
வியாபாரி விலை இது வந்து.
ம் வியாபாரி விலைக்கு மக்கள் கொடுக்குறீங்க.
வியாபாரி விலைக்கு நீங்க எங்கேயும் வாங்க முடியாத விலைக்கு நாங்க கொடுக்குறோம்.
ஓகே, அடுத்த ஐட்டம்னா?
ஸோ வெல்வெட் வெல்வெட்னு பேசிட்டே இருந்தோம், அடுத்து வெல்வெட்டே வந்துருச்சுங்க. வெல்வெட் பிளவுஸ் பிட் என்னன்னா
இங்க பாருங்க, வெல்வெட் பிளவுஸ் யாருக்குமே கொடுக்காத விலைக்கு தரேன் நான்.
ம் ம் எவ்வளோ கொடுக்குறீங்க?
முப்பத்தி ஆறு ரூபா.
ஓ, முப்பத்தாறு ரூபா. வெறும் முப்பத்தாறு ரூபாய்க்கு வேற லெவல்.
முப்பத்தி ஆறு ரூபாய்க்கு
ஒரு மீட்டரா எண்பது பாயிண்டா?
ஒரு மீட்டர்
ஒரு மீட்டர் சூப்பர்ண்ணா. ம் கடை ஓப்பனிங் ஆஃபரா?
முப்பத்தி ஆறு ரூபா. இதெல்லாம் எப்பயுமே நாங்க இங்க பாருங்க, ஆஃபர் ரேட்டு தான் கொடுப்போம்.
ஆ
வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளுமே ஆஃபர் ரேட்டு தான் நம்ம கிட்ட.
ஓகே. ம் முப்பத்தாறு ரூபா தான். ஓகே. ம் கலர்ஸ் எல்லா கலர்ஸுமே இருக்குங்க இதுலயுமே. இதுக்கு லைனிங் போடணுமா?
லைனிங்லாம் தேவையே இல்லை.
இதை மட்டும் தச்சாலே போதுமா? சரி.
வெல்வெட் கிட்டத்தட்ட முப்பது கலர் வரும் இதுல.
குத்தாதா? குத்தாது, எரியாதா?
குத்தாது குத்தாது முப்பது கலர் வரும் இதுல.
ஓகே. ம்
இதுல நிறைய கலர் இருக்கு, ஆனா இது எடுத்து காட்ட முடியாத டைம் இல்லை.
ஓகே ஓகே.
அதனால நிறைய கலர் இருக்கு பாருங்க, இங்கேயும் இருக்கு.
நீங்க கடையில டைரக்டா வந்து பாத்துக்கோங்க, இல்ல ஆன்லைன்ல வீடியோ கால் பண்ணி பாத்துக்கோங்க கலர்ஸ் எல்லாம்.
நீங்க கடைக்கு
என்னன்னா பயங்கர ஷைனிங்கா இருக்கு. என்ன ஐட்டம் இது?
இது shining silk, shining cotton.
ம் Okay, சூப்பரா இருக்கு.
இந்த இப்ப புதுசா வருது இல்ல காஞ்சி சைனிங் காட்டன்ட்டு, செம்மையா இருக்கும், ஹைஃபையா இருக்கும் குவாலிட்டி எல்லாம்.
ம் ஆமா. ஓகே. ம் ம் ஓகே.
இதுல லைட் கலர் வரும், டார்க் கலர் வரும்.
ம்
இங்க பாத்தீங்களா
நல்லா இருக்கு. ஓகே. ம்
பாருங்க,
ம் நல்லா இருக்குண்ணா.
ஒரு மீட்டர்
ஓகேண்ணா, சூப்பரா இருக்கு கலர். ம்
கலர்ஸ் பத்து பத்து பீஸ் வரும் ஒரு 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 இதுக்குமே வந்து.
ம் ஓகே. ம்
இதுல விலை கம்மியில இருக்கு, விலை கூடுனதுல இருக்கு.
கம்மினா எவ்வளோ ரேட்ல கொடுக்குறீங்க?
விலை கம்மினா விலை கம்மினா உங்களுக்கு வந்து ஐம்பத்தஞ்சு ரூபான்னு ஸ்டார்டிங்கு. இப்ப இது ஆமா இப்ப ஐம்பத்தஞ்சு ரூபா இது வந்து குடோன்ல இருக்கிறதுனால இப்ப எடுத்து காட்ட முடியாத சூழ்நிலை.
ஸ்டார்டிங் ஐம்பத்தஞ்சு. ஆ ம் இது நூற்றி இருபது ரூபா.
இது வந்து நூத்தி இருபது ரூபா வரும்.
ஓகே.
நூத்தி இருபது ரூபா சைனிங்கு.
ஷைனிங் காட்டன். ம் ஹோல்சேல் ரேட்டா ரீட்டைல் ரேட்டா?
ஹோல்சேல் ரேட் நாங்க ரீட்டைலே கொடுக்க மாட்டாங்க, ஹோல்சேல் ரேட்டு தாங்க கொடுப்போம் நாங்க.
ஓகே. ஆ ஹோல்சேல் ரேட்டே ரீட்டைல் கொடுக்குறீங்க.
ஆமா,
ஸோ அதோட குவாலிட்டி அப்படின்றதுனால இது ஒரு நூறுரூவா ப்ளஸ்ல கிடைக்குது.
நீ நூத்தி இருபது ரூபா இது வந்து.
நூற்றி இருபது ரூபா. ம் இது வெளியிலலாம் எவ்வளோக்குண்ணா விற்கிறாங்க?
இதான் நீங்க ஒன் டைம் நீங்க எடுத்து யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து இதே தான் நீங்க கேட்பீங்க, இதே தான் போடுவீங்க, அதான் கேட்பீங்க.
ம் ஓகே ஓகே. அண்ணா இது வெளியில எவ்வளோக்கு விற்கிறாங்க இந்த ஐட்டம்?
இது ஒரு மீட்டர் ரீட்டைல இரநூறுவா இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்பாங்க.
அடேங்க அப்பா, இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா ஐட்டமா?
ம்
ம் நல்லா இருக்குங்க குவாலிட்டி, அதனாலதான் இந்த ரேட்டு போல.
ஒரு மீட்டர் டிப்டாப்பு
ஓகே. ம் ம் எவ்வளோண்ணா?
இது ஒரு மீட்டரே வந்து நாற்பது ரூபாய் தான் வரும்.
ம் Forty rupees.
Forty rupees ஒரு மீட்டரே தான்.
ம் ஓகே.
இதில் விலை கம்மி இருக்குது, முப்பது ரூபா முப்பத்தி ரெண்டு ரூபா இந்த மாதிரி இருக்குது.
ம்
அது வந்து ரொம்ப ஜல்லடையாக இருக்கும்.
ஓகே.
இது வந்து நல்லா இது வந்து குவாலிட்டியாக இருக்கும்.
நல்ல குவாலிட்டியா இருக்கும் நாற்பது ரூபாய்க்கு. ஆ ஓகேண்ணா.
பண்டல் ரேட்டு இது வந்து
ம் ஓகே. அடுத்த ஐட்டம் இது என்ன ஐட்டம்னா? இது என்ன பூனம்?
இப்போ இது லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு.
ஆ பூனமா காட்டனா என்னது இது?
இது வந்து soft material,
Soft material. சரி. ஆ
carbonise carbonise
என்னது நல்லா இருக்கே, வித்தியாசமா சூப்பரா இருக்குங்க, செம்மையா இருக்கு துணி.
carbonise material.
ம் டிசைன் ஃபுல்லா அந்த நம்ம இந்த சேலையில வரும் பாருங்க, எம்ப்ராய்டரி ஒர்க் சாரீஸ்ல வரக்கூடிய கோல்டன் ஜரி கொடுத்துருக்காங்க, கட் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாவே வந்து புட்டா டிசைன்ஸ், லீஃபி புட்டா டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. செம்மையா இருக்குது. இந்த ரங்கோலி சாரீஸ், அப்புறம் வந்து ஃபேன்சி சாரீஸ், இல்ல பட்டு கூட மேட்ச் பண்ணி போடலாம் போல, அந்த அளவுக்கு இருக்குது. துணியை நல்லா இருக்குங்க. நல்லா காட்டன் பேஸ்ல இந்த மல்மல்ல லைனிங் Cotton base.
இதுக்கு லைனிங்லாம் தேவையில்லை.
Okay.
என் துணி நல்லா இருக்கு, அப்படியே போட்டுக்கலாம்.
அப்படியே போட்டுக்கலாம்,
குத்தாதா?
அதெல்லாம் எதுவுமே ஆகாது.
ஓ, ஃபினிஷிங் நல்லா தான் கொடுத்துருக்காங்க.
லைனிங் வேணும் வேணுன்றவங்க லைனிங் போட்டுக்கோங்க.
ஓகே
ஆனால் அது லைனிங் தேவையில்லை.
ஓகே. பாக்குறதுக்கு சேலையா பிளவுஸா டவுட் ஆகுற அளவுக்கு இருக்கு. எவ்வளோண்ணா?
இது உங்களுக்கு கம்மி தான். இது வந்து ரேட்டு நூற்றி இருபது ரூபா வரும்
ஆ ஓகே, செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்கு. நிறைய பேர் வந்து இந்த சாரீஸ்க்கு பிளவுஸ் பிட் தேடிட்டு இருப்பீங்க.
ஒரு மீட்ரு.
இந்த மாதிரி ஐட்டத்துக்குலாம் கலர் சூப்பர் சூப்பர் கலர்ஸா இருக்கு பாருங்க. எல்லா கலர்ஸுமே நல்ல தரமான கலர்.
இது எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு தான் நாங்கள் சொல்கிறோம்.
Okay, fine, nice. இதெல்லாம் நவராத்திரி கிஃப்ட் கொடுக்க நல்லா இருக்குங்க. இந்த டிசைனர் பிளவுஸ் பிட்லாம் நாற்பது ரூபா.
இதெல்லாம் நவராத்திரி கிஃப்ட் கொடுக்க சூப்பராக இருக்கும்.
எஸ், நாற்பது ரூபா தான் இல்லையா? செம்மையா இருக்குண்ணா டிசைனு. இங்க வந்து கைலி இருக்கு, நைட்டி இருக்கு, பாவாடை இருக்கு, ஸோ கட்பீஸ் ஐட்டம் எல்லாம் இருக்கு.
இந்த பாருங்க நைட்டி எல்லாம் பாருங்க.
ம், சூப்பரா இருக்கு. எல்லாமே உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸ்ல தான் கொடுக்குறாங்க. செம்மையா இருக்கு.
நைட்டி உங்களுக்கு நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாயிலிருந்து starting.
Okay, one thirty five starting. ஃப்ரில்லுங்க சூப்பரா இருக்கு. எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் சைஸா என்னென்ன சைஸ்னா?
ரெண்டுமே எல் எக்ஸ்எல் ஒரே விலை தான்.
ஓகே ஓகே ம் ஓகே
நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா. இது வந்து நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாயில இருந்து நூற்றி அறுபது, நூற்றி எழுபது, நூற்றி எண்பது, இரநூறுவா, இரநூத்தி இருபது ரூபா எல்லா ஐட்டமும் இருக்கு.
ஓகே ம் பாந்தினி காட்டன் தானே?
இதெல்லாம் பாருங்க, பாந்தினி, பியூர் பாந்தினி காட்டனு.
ஆ ஓகே ம் ம் ஓகே, செமையா இருக்குங்க.
சைஸுமே மூணு மீட்டர் கட்டிங். இது வந்து பாருங்க, கெட்டு பாருங்க, பத்து பத்து கலர் வரும்.
ஓகே, இதுனா ஒரு பீஸ்னாலும் ஹோல்சேல் அனுப்பிக்கலாம்.
ஆ ஹோல்சேலாகவும் கொடுப்போம் நாங்க.
ஒரு பிட்டு ஒரு நைட்டி இந்த மாதிரி கலந்து கலந்து கூட நீங்க எடுத்துக்கலாங்க.
எல்லாமே எல்லாமே கொடுப்போம்.
சைட் பாக்கெட் ஓவர்லாக் எல்லாமே இருக்காண்ணா?
சைடு பாக்கெட் இருக்கு, எல்லாமே ஓவர் லாக்கு தான்.
ஓவர்லாக் எல்லாமே இருக்கு. ஓகே, சரி, எம்ப்ராய்டானா?
ஆ இது வந்து எம்ப்ராய்டு. இது பாந்தினில எம்ப்ராய்டு எப்படி இருக்கு பாருங்க.
ஓகே ம் சூப்பரா இருக்குங்க. ஓகே, செம. இந்த மாதிரி எல்லா வெரைட்டிஸும் வச்சிருக்கீங்க.
இந்த மாதிரி பாருங்க, அதுல கலர்ஸ் கலர்ஸா இருக்கும் பாருங்க.
ம் ஓகே,
இந்த பாருங்க,
நிறைய கலர் ஷர்ட்ஸ் இருக்குங்க.
இங்க பாருங்க, கெட்டு கெட்டா வரும்.
எக்கச்சக்கமான கலர் ஷர்ட்ஸ். ஓகே ம் ஓகேண்ணா.
இந்த மாதிரி வரும். அது மாதிரி இதை பாருங்க,
ம்
பியூர் காட்டன் பிரிண்டடு.
ம்
இதெல்லாம் எடுத்தீங்கன்னா லை எப்படி இருக்கு பாருங்க.
வாவ், செம்மையா இருக்குண்ணா. ம் ஓகே
இந்த மாதிரி டைப்ல வரும்.
ம்
நம் நம்ம கிட்ட இருந்து எக்ஸ்எல்ல இருந்து எக்ஸ்எல்ல இருந்து டபுள் எக்ஸ்எல்ல இருந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் வரையும் இருக்கும்.
ம் ம்
நீங்க டபுள் எக்ஸ்எல் சைஸே ட்ரிபிள் எக்ஸ்எல் அளவு இருக்கும். எப்படி இருக்கு பாருங்க.
ஓகே, நல்லா இருக்கு.
இந்த கெட்டு கெட்டா வரும் பாருங்க.
ம் ஓகே, நைட்டில ஏ டு ஜெட் வெரைட்டிஸ் இருக்குங்க. எது வேணாலும் வாங்கிக்கலாம்.
நைட்டில ஏ டு ஜெட் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, ட்ரிபிள் எக்ஸ்எல் எப்படி இருக்கு பாருங்க,
ம்
எப்படி இருக்கு பாருங்க ட்ரிபிள் எக்ஸ்எல். இது எல்லாமே பிராண்டடு,
ஓ, நல்லா பெரிய சைஸா இருக்கு. ம்
யூனிவர்சல் பிராண்டடுங்க.
ஓகே ம்
இந்த பாத்தீங்களா, அந்த கம்பெனி பிராண்டடோட வரும். இதெல்லாம் வந்து நான் கொடுக்குற ரேட்டுக்கு யாரும் கொடுக்க மாட்டாங்க மதுரையில.
ம் ஓகே ஓகே ம்
அந்த அளவுக்கு கெட்டு கெட்டா தரேன். இந்த பாருங்க, பிராஞ்சல் நைட்டி,
ம் பிராஞ்சில் இருக்கா? ம் ஓகே
பிராஞ்சல் பிராண்டடு. இந்த பாருங்க,
ஓகே.
எப்படி இருக்கு பாருங்க. அந்த இந்த போட்டால இந்த போட்டால என்ன டிசைன் வருதோ அதே டிசைனே வரும் பாருங்க.
ம் ஓகே.
எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் இருக்கு, நிறைய இருக்கு என்கிட்ட.
ம் டிசைன் சூப்பராக இருக்குங்க. ம் எது வேணாலும் வாங்கிக்கலாம்.
பாத்தீங்களா பிராஞ்சல் எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஓகே.
அதே மாதிரி இந்த கோல்டு பிரிண்ட்ல பாருங்க,
ம் இது என்னண்ணா புது ஐட்டமா இருக்கு?
புது ஐட்டம்
கோல்டு பிரிண்டாவோ?
கோல்டு பிரிண்ட்.
ஓ சூப்பரா இருக்கு.
இது X L double X L triple X L வரையும் இருக்கும்.
ம் இது எப்படி பிரிண்ட் நல்லா இருக்குமா? கேரண்டியா?
கேரண்டியா இருக்கும். ஒரு பொட்டு சிங்க் ஆகாது, சாயம் போகாது.
ஓகே, சூப்பரா இருக்கு.
சால் நைட்டி பாருங்க, காட்டன் எல்லாமே இருக்கு. சால் நைட்டி இங்க பாருங்க, எல்லாமே இருக்கு. சால் நைட்டி எல்லாம் எல்லாமே காட்டன். காட்டன் கோல்டு பிரிண்ட்ல கலர்ஸ் நிறைய வரும்.
ஓகே. பாவாடை எல்லாம் ஏழு எட்டு பத்து எல்லாம் வச்சிருக்கீங்களா?
ஏழு எட்டு பத்து எல்லாமே இருக்கு
ஓகே. ம்
பாருங்க.
ம் ம் ஓகேண்ணா.
ஏழு பாட்டு எயிட்டி ஃபைவ் ருபீஸ்.
ம்
இங்க பாருங்க, கெட்டு கெட்டா வரும்.
ம்
இந்த பாருங்க, இங்க பாருங்க, கெட்டு கெட்டா வரும்.
ஓகே.
ஏழு பாட்டு ஏழு
ஸ்டார்டிங் எவ்வளோ ப்ரைஸ் பாவாடை?
ஸ்டார்டிங்ல இருந்து எயிட்டி ஃபைவ்ல இருந்து ஸ்டார்ட்.
எண்பத்தஞ்சு ரூபா.
எண்பத்தஞ்சு ரூபா, ஐம்பத்தெட்டு ரூபா, அறுபது ரூபாய்க்குன்னா.
அதான் ஒரு பீஸ் ரேட்டே எண்பத்தஞ்சு ரூபா தான் சொல்றீங்க, ஹோல்சேல் கிடையாது.
ஆமா, ஒரு பீஸ் ரேட்டு எண்பத்தி எட்டு ரூபா, எண்பத்தஞ்சு ரூபா.
ம்
இந்த மாதிரிலாம் பாருங்க. எம்ப்ராய்டு
ம் எம்ப்ராய்டரி எவ்வளோ வருது?
பாருங்க, கம்ப்யூட்டர் எம்ப்ராய்டு
ஓகே. ம் எல்லா கலர்ஸுமே இருக்கு.
எல்லா கலர்ஸ் இருக்கு.
ம்
இந்தாங்க, இது கம்பெனி ஐட்டம். அந்த கம்பெனி ஐட்டத்துல ஸ்டிக்கரோட வரும்.
ம் ஓகே ஓகே. ம்
நூத்தி முப்பத்தஞ்சு ரூபா.
ஓகேண்ணா. ம்
இதுல ஏழு வரும், எட்டு வரும்.
ம்
இது ஸ்டார்டிங் பிரைஸ் செவன் பார்ட்டு நூத்தி முப்பத்தஞ்சு ரூபா. எயிட் பார்ட்னா கொஞ்சம் கூட ரேட்டு வரும்.
ம் ஓகே.
இதுல
ஏ டு ஜெட் எல்லா பாவனையும் கிடைக்குதுங்க. கைலி மூட்டினது மூட்டாது எல்லாமே இருக்கா?
கைலி மூட்டினது ரெண்டு பத்து.
ம்
இந்த பாருங்க, தீபாவளிக்கு நீங்க கிஃப்ட் கொடுக்கறனால கொடுக்கலாம்.
ம் எவ்வளோண்ணா?
எயிட் கைலி எயிட்டி ஃபைவ்ல இருந்து ஸ்டார்டிங் நம்ம கிட்ட.
ஓகே. ம்
எயிட்டி ஃபைவ்ல இருந்து starting, eighty five, ninety, hundred, L ரெண்டு பத்து எல்லாமே தச்ச கைலி தான், மூட்டின கைலி தான்.
ம் ஓகே. ம் பேண்டிஸு உங்களுக்கு தேர்ட்டி ருபீஸ்லேருந்து ஜாக்கி கிடச்சிட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி லேடிஸ் பேண்டிஸும் உங்களுக்கு வந்து தேர்ட்டி ருபீஸ்லேருந்து கிடச்சிட்டு இருக்கு. எல்லா சைஸுமே ஒரே ரேட்டு தானா? ஓகே, எல்லா சைஸுமே வந்து உங்களுக்கு ஒரே ரேட்டு தான். பிரேசியர் எல்லாமே வந்து உங்களுக்கு கிடச்சிட்டு இருக்குதுங்க. சிக்ஸ்டி ருபீஸ் பேண்டிஸு வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி பிரேசியர் வந்து எயிட்டி ருபீஸ், எண்பது ரூபா. நாற்பது ரூபாலேருந்து ஆனால் பிரேசியர் இவங்க வச்சுருக்காங்க. கொஞ்சம் குவாலிட்டியானது எண்பது ரூபாங்க. ஒயிட் பனியன், கலர் பனியன் எல்லாமே இருக்கு. ஓகே, ஒயிட் பனியன் வந்து அறுபது ரூபா, சிக்ஸ்டி ருபீஸ்லேருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இது எந்த ஐட்டம் வேணும் அப்படின்னாலும் ஸ்ரீ செந்தூர் டெக்ஸ்ல நீங்கள் வாங்கிக்கலாம். கட் பீஸ் போக எல்லா ஐட்டமும் இருக்கு. கலர் பனியன் உங்களுக்கு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்குது. பெரியவங்களுக்கு செவன்ட்டி ருபீஸ், தொண்ணூறு சென்டிமீட்டர் உங்களுக்கு எழுபது ரூபால கிடைச்சிட்டு இருக்கு.
சின்ன பசங்க ஜட்டி நாலு piece,
okay, குழந்தைங்க பேண்டிஸுங்க நாலு பீஸு. என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்க?
one piece twenty five.
One piece வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபா, டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க ஒரு பீஸு.
இது பாருங்க, அதுலயே வந்து கொஞ்சம் striped Pattern thirty ருபீஸ்ல இருந்து கிடைச்சிட்டு இருக்குதுங்க.
Thirty rupees. Girls T-shirt,
அடுத்ததா கேர்ள்ஸுக்கான செட் ஐட்டம்ஸ் இருக்கு, பாய்ஸ்க்கான செட் ஐட்டம்ஸ் இருக்கு, அவங்களுக்கான தனித்தனியான டிஷர்ட் கலெக்ஷன் இருக்குது.
T-shirt
டிஷர்ட் எவ்வளவு கொடுக்குறீங்க?
one fifty.
Okay, size
Three X L வரைக்கும் இருக்குது. X L, two X L, three X L வரைக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு.
three X L, X L, two X L, three X L எல்லாமே ஒன் ஃபிஃப்டி தானா?
ஆ, எல்லாம் one fifty, one forty, hundred எல்லாத்துக்குமே இருக்குது.
okay, T shirt price வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் நூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். அதுல பாருங்க, பிரிண்டட் டிஷர்ட் எல்லாமே இருக்கு. த்ரீ எக்ஸ்எல் வரைக்குமே டிஷர்ட் வெறும் ஒன் ஃபிஃப்டிக்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. பியூர் காட்டன் பயோவாஸ் ஐட்டம் சூப்பராக இருக்கு. ட்ரௌசர் செட் ஐட்டம்ஸ், trousers தனியா twenty five rupees boys trouser தனியா.
Trouser twenty five.
அதே மாதிரி ட்ரௌசர் செட் ஐட்டம்ஸ் கூட இருக்குது. த்ரீ ஃபோர்த் செட் ஐட்டம்ஸ் இருக்குது, ஃபுல் பேண்ட் செட் ஐட்டம்ஸ் இருக்குது, கேர்ள் பேபிக்கான ஸ்கர்ட் செட் இருக்குது, எல்லாமே வச்சிருக்காங்க.
Girls girls set two fifty rupees.
இது girls set. Okay, இரநூத்தி ஐம்பது ரூபாங்க கேர்ள்ஸ் செட்டு. இதுல என்ன வருது?
Pant T-shirt செட்டாகவே வந்துடும்.
ஓகே, பேண்ட்டும் டிஷர்ட்டும் செட்டா டூ ஃபிஃப்டி ருபீஸுங்க.
எல்லாத்துக்குமே இருக்குது. கேர்ள்ஸ்க்கு.
சூப்பராக இருக்கு. ஓகே, இந்த ஐட்டம்ல எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இங்கே வந்து ஒரு வயசு குழந்தையில இருந்து எல்லாருக்குமே இருக்குதுங்க. பார்ன் பேபிக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா கூட அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. ஏ டு ஜெட் எல்லாமே வச்சிருக்காங்க.
Boys set
பாய் செட்டுமே உங்களுக்கு two fifty rupees, three fourth trouser set எல்லாமே கிடைக்குது.
three fourth colours
இதை விட கம்மியான ரேட்ல வேணும்னாலும் இருக்குது. நம்ம வந்து குவாலிட்டியான ஐட்டம் மட்டும் வீடியோல காமிச்சிக்கிட்டு இருக்கோம். சூப்பரா இருக்கு பாருங்க. கலர்ஸ்லாம் சூப்பர் சூப்பர் கலர்ஸா இருக்கு. நிறைய இருக்கு. எல்லாத்தையும் வீடியோல காமிக்க முடியாது. பெரிய வீடியோலாம் இப்போ யாரும் பாக்குறது இல்லை. அதனால நம்ம வந்து ஜஸ்ட் சாம்பிளா காமிச்சிக்கிட்டு இருக்கோம்.
slip ninety rupees.
okay, slip தொண்ணூறுபாங்க. நல்லா இருக்குமா? குவாலிட்டியா இருக்கா?
குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகே, ப்ரீமியம் குவாலிட்டி தான். உங்களுக்கு நைன்ட்டி ருபீஸ்ல இருந்து கிடைச்சிட்டு இருக்கு. கலர் வைஸ் நீங்க வாங்கிக்கலாம்.
சிக்ஸ்டி.
இது எல்லாமே சிங்கிள் பீஸ் ரேட்டா இல்ல பாக்ஸா எடுத்தா இந்த ரேட்டா?
பசங்க செட், பசங்க செட். சிங்கிள் பீஸாக எடுத்தால் ஒரு ரேட் இருக்குது, பாக்ஸாக எடுத்தால் ஒரு ரேட்.
ஓகே, ஸோ ஹோல்சேல் பிரைஸ் ரீட்டைல கொடுக்குறீங்களா இல்ல பாக்ஸா எடுத்தா தான் இந்த ரேட்டா?
ஹோல்சேலுக்கும் தருவோம்.
ஓகே, ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே வந்து ரீட்டைல கொடுக்கணும்னு சொல்றாங்க. ப்ரைஸ் வைஸ் நம்ம வீடியோல சொல்ற ரேட்டு தானேண்ணா? ப்ரைஸ் நம்ம வீடியோல சொன்ன ரேட்டுக்கே கொடுத்துடலாம்ல.
நான் வீடியோ சொல்கிற ரேட்டு தான்.
ஓகே, ஸோ மேக்ஸிமம் ஒரு மூணு பீஸ் எடுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க நீங்க. ஏன்னா பேண்டிஸ்லாம் நீங்க வந்து ஒரு பீஸ் எடுத்தீங்கன்னா கட்டுப்படி ஆகாது.
ஸ்லிப்பு ஹண்ட்ரட். இது வேற வேற இது.
Okay, hundred rupees striped pattern. இந்த ஸ்ட்ரைப் வச்சு உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் டைப் வந்து நூறுரூபாயில இருக்கு. நார்மல் ஐட்டம் வந்து உங்களுக்கு தொண்ணூறுபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. பாய்ஸுக்கான readymade set items, popcorn shirt உங்களுக்கு வந்து ட்ரௌசர் செட்டு ஜீன்ஸ்ல வந்துருது. டூ ஃபிஃப்டி ருபீஸுங்க. உங்களுக்கு எல்லா சைஸும் கிடைக்குது, எல்லா டிசைன்லையும் கிடைக்குது, எல்லா வெரைட்டிஸும் கிடைக்குது. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா unisex unisex pant boys girls யாருனாலும் போட்டுக்கலாம்.
Boys girls pant twenty five rupees.
டுவெண்ட்டி ஃபைவ் தானா? ஓ சூப்பர், இருபத்தஞ்சு ரூபா தானாங்க. செம்மையா இருக்கு. அதுலயே ஜாகர் டைப் இருக்கு பாருங்க. இதெல்லாம் ஜாகர் டைப்பு.
இது ஒரு பேண்ட்டு. இது ஃபார்ட்டி ஃபைவ்.
ஓகே, இது நாற்பத்தஞ்சு ரூபாயாங்க. இது forty five rupees pant collection, jogger.
இது twenty five sleeveless T-shirt.
Okay, sleeveless T-shirt வச்சிருக்கிறாங்க. ஜஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ், இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு டிஷர்ட் கிடைக்குது. அதுவும் அழகான டிஷர்ட் சூப்பராக இருக்கு. ஒரு வயசு குழந்தைக்கு பக்காவா இருக்கும். ஜஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ், இருபத்தஞ்சு ரூபா மட்டும்தான் இது. வீடியோல சொல்ற ரேட்டுக்கு நீங்க கடையில வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரா இருக்கு.
Girls set, jeans set, two fifty rupees.
Okay, girls set collection பார்த்துட்டு இருக்கீங்க. Okay, girls set பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. கேர்ள்ஸ் செட்டு, ஜீன்ஸ் செட்டு, அதுவும் ட்ரெண்டிங்காக இருக்கு. டூ ஃபிஃப்டி ருபீஸுக்கு இதெல்லாம் கிடைக்குதுன்னா சான்ஸ்லெஸ் ரேட்டு தாங்க, நம்பவே முடியல. உண்மையிலேயே செமையா இருக்குது, சூப்பராக இருக்கு. இங்கே பாருங்க, ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் வச்சு ரொம்ப அழகா இருக்கு, தரமா இருக்கு. அதே மாதிரி இவங்ககிட்ட ரெடிமேட் பிளவுஸும் இருக்குது. ரெடிமேட் பிளவுஸ் வேணாலும் நீங்க வாங்கிக்கலாம். எவ்வளோ ரெடிமேட் பிளவுஸ்னா டூ ஃபிஃப்டி, இரநூத்தி ஐம்பது ரூபாங்க ரெடிமேட் பிளவுஸ். இது வந்து வெல்வெட்டு செல்ஃப் டிசைனு சூப்பராக இருக்கு பாருங்க. L X L double X L sizes எல்லாமே இருக்கு. கலர்ஸ் எது வேணுமோ நீங்க வாங்கிக்கலாம்.
ஓகே மக்களே, நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் செந்து டெக்ஸில் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். சூப்பரான கடை, நிறைய ஐட்டம்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸ்லாம் நவராத்திரிக்காக ஸ்பெஷலாக கொடுத்துட்ருக்காங்க. ஓகே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய். இந்த மாதிரி சூப்பரான அருமையான இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. பாய்.